வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி நவராத்திரியோட கூடிய பஞ்சமி. நார்மலாக நவராத்திரி வழிபாடு இரவு நேரம் தான். ஆனால் இந்த முறை நம்ம மாற்றி பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை 9 மணிக்கு பஞ்சமி ஆரம்பித்து அடுத்த நாள் சனிக்கிழமை பகல் 12 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி இருக்குது. சனிக்கிழமை தான் பண்ண போகிறோம். ஏன்னா சனிக்கிழமை பஞ்சமி திதி அனுஷ நட்சத்திரத்தோடு வருது. அனுஷ நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், சூரியனுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம். அதாவது கர்மக்காரகன் சனி ப்ளஸ் ஆத்மகாரகன் சூரியன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பஞ்சமி சனிக்கிழமையில் வந்தால் அந்த டயத்தில் ஒரு நவதானிய பரிகாரம் பண்ணும்போது 100% ரிசல்ட் வருங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தர் தனிநபர் ஒவ்வொருத்தராக தான் ஒரு ஒரு விளக்கு ஏற்றணும். அவங்க கையால் தான் இந்த பரிகாரம் பண்ணணும். சப்போஸ் குழந்தைகள் 5 வயதுக்குள்ளே இருந்துச்சுன்னா பேரண்ட் பண்ணலாம். யாராவது ஹாஸ்பிட்டலைஸ்டு வீட்டுக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் தாராளமாக ரத்த உறவுகள் பண்ணலாம். மீதி அவங்கவுங்க கர்மாவை கழிக்க அவங்கவுங்க தான் இந்த வழிபாடு செய்யணும். 1 மணி நேரம் தீபம் கட்டாயமாக ஏற்றணும். 4 நாள் எரியணும். அதாவது சனிக்கிழமை பஞ்சமிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி வரைக்கும் இது எரியணும். 9வது நாள் புதன்கிழமை நவமி நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ஆற்றுல வந்துட்டு ஓடுற தண்ணியில் விடலாம். அது ஏரி எதுவாக வேணால் இருக்கலாம். ஓடும் தண்ணியில், அப்படி இல்லைன்னா மண்ணை தோண்டி புதைச்சி மூடிடுங்க. ஸோ இதுதான் பரிகாரம். என்ன பண்ணணும் அப்படின்னா, நவதானியம் சின்ன சின்ன பேக்கெட் விற்கும், 10 ரூபாய் 20 ரூபான்னு. ஸோ ஒவ்வொருத்தர் தனித்தனி பேக்கெட்டாக வாங்கிக்கோங்க. நான் ஒரு நபருக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்படியே வந்து பண்ணிக்கோங்க தனி நபர்களாக. என்ன பண்ணணும் அப்படின்னா, வெத்தலையை வந்து அடுக்கிட்டு அது மேலே நவதானியம் கொட்டுங்க. வெத்தலை அவைலபிள் இல்லைங்கிற பட்சத்தில் வாழை இலையை ரவுண்டாக கட் பண்ணி அது மேலே இந்த நவதானியத்தை பரப்பிடுங்க. ஒரு புது அகல் மண் விளக்கு வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. 1 மணி நேரம் கம்பல்சரி 4 நாட்களும் இந்த தீபம் எவ்ரிடே எரியணும். ஒரு ஒரு 1 ஹவர் 1 ஹவர். நல்லெண்ணெய் குறைஞ்சிச்சு அப்படின்னா மீண்டும் எண்ணெயை சேர்த்துக்கலாம் தாராளமாக. முக்கியமாக வாராகியுடைய ஃபோட்டோவோ இல்லை விக்கிரகமோ இருந்து இந்த பரிகாரம் பண்ணாதான் வேலை செய்யும், இல்லைன்னா செய்யாது. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு நைவேத்தியமோ பழம் பூ எதையுமே சொல்லலை. உங்கள் விருப்பத்துக்கு என்னன்னாலும் செய்யலாம். காலையில் 6 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே செஞ்சுருங்க. ராகு காலத்தில் கூட தாராளமாக செய்யலாம். இதுதான் அந்த சுடர் வந்து வாராகி மேலே படணும். 1 மணி நேரம் சுடர், அதுதான் நம்மளுடைய கர்மாவை கழிக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி மாலை யாராவது உபாசனை வாங்கியிருக்கீங்க 56 பாடல்னால் அந்த டயத்தில் பிரயோகம் பண்ணுங்கள். சப்போஸ் வந்துட்டு 32 பாடல் தெரியும்னா அதையுமே பிரயோகம் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா காயத்ரி சொல்லுங்கள். ஸோ டைம் ஸ்லோகம் எவ்வளோ மணி நேரம் சொல்லணும்னா அது உங்கள் விருப்பம்தான். குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிடமாவது ஸ்லோகம் சொல்லணும். அதை தாண்டி நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் சொல்லுங்கள். எவ்ரிடே வந்துட்டு இந்த 6 to 12க்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.